தங்க பிள்ளைகளே, இந்த பதிவானது யார் யார் கண்ணிலெல்லாம் படுகிறதோ அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்கள் நடக்கப் போகிறது. அதனால்தான் இப்பொழுது இந்த தங்க பிள்ளையின் கண்களில் இந்த வரம் தரும் வாராகி தாய் பட்டிருக்கிறேன். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ கட்டாயமாக சரி செய்து அப்படியே கடைபிடித்தாய் என்றால் கட்டாயமாக நீ என்ன நினைக்கிறாயோ அது 24 மணி நேரத்தில் கூட உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன், உதவி செய்ய போகிறேன், உனக்கு உதவிகள் கிடைக்கப் போகிறது என்று இந்த பதிவின் மூலமாக உனக்கு ஒரு சில விஷயத்தை புரிய வைத்து இந்த தாய் நிச்சயமாக உனக்கு 24 மணி நேரத்தில் கூட உதவி செய்வேன். ஆனால் ஒரு சில விஷயங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் இப்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாய் எங்கிருந்து வந்திருக்கிறேன் தெரியுமா? செங்கல்பட்டு மாவட்டம் வையாவூரில் இருந்து உனக்கு நான் அருள்வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். தங்க பிள்ளையே, முதலில் உன்னுடைய கஷ்டங்கள் என்ன என்பதை முதலில் சொல்லிவிடுகிறேன். பிறகு அதற்குண்டான பரிகாரம் என்னவென்று சொல்லுகிறேன். ஏனென்றால் என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய குறைகள் எவருக்கு தெரிய போகிறது, எவருக்கு புரிய போகிறது? ஒவ்வொரு நாட்களும் எனக்கு மனக்கவலைகளும் மனவேதனைகளும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மனிதனாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களும் யாருக்கும் புரியவில்லை. நான் விரதங்கள் இருக்கிறேன், பல வேண்டுதல் நடத்துகிறேன், ஒவ்வொரு நாட்களும் என்னுடைய வேண்டுதல் என்னைக்கு நடக்கும் என்று மன குமரி கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்னும் என் தாய் கண் திறந்து பார்க்கவில்லை, எனக்கு உதவி செய்யவில்லை என்று என்னுடைய தங்கப்பிள்ளை புலம்பிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமா, என்னை சாப்பிட்டியா என்று கேட்பதற்கு யாரும் இல்லை. அதே போல் என் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை தெரிவிப்பதற்கும் யாரும் இல்லை. நான் மனமிட்டு பேச எனக்கு ஒரு உறவு கூட இல்லை. என் தாயை நான் வணங்கினேன், ஆனால் இன்னும் அவர்கள் என்னுடைய உணர்வு புரிந்து கொள்ளவில்லை என்று நீ தனிமையில் உண்ணாமலும் உறங்காமலும் கதறிக் கொண்டிருக்கிறாய். அதனால் தான் இன்று உன் மனதில் இருக்கக்கூடிய விஷயத்தை புரிய வைத்து தெரிய வைத்து நானும் அதை புரிந்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. அதை உதவி செய்வதற்காக தான் இப்பொழுது இந்த தாய் வையாவூரில் இருந்து ஓடோடி வந்திருக்கிறேன் என்பதை என் தங்க பிள்ளைக்கு புரிய வைக்கப் போகிறேன், தெரிய வைக்கப் போகிறேன், கேட்டதை அனைத்தையும் செய்து கொடுக்க போகிறேன் தங்க பிள்ளையே. இது மட்டுமா, ஒவ்வொரு நாட்களும் நீ மனம் குமரி அழுது கொண்டிருக்கிறாய். செய்யாத தவறுக்கு, செய்யாத விஷயத்திற்கு அனைத்திற்குமே தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கு செய்த துரோகத்திற்கும் உனக்கு செய்த ஏமாற்றத்திற்கும் உனக்கு நியாயமே கிடைக்க கூடாது என்று அநியாயம் உனக்கு செய்தார்கள் அல்லவா, அவர்களெல்லாம் கண்முன்னே சிரித்து கொண்டிருக்கிறார்கள், பல விஷயத்தை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன விஷயத்தை செய்தாலும் நான் உன்னை நம்பி, எப்படி என் தங்க பிள்ளையே, கடவுளை நம்பி, நான் உன்னை நம்பி ஒவ்வொரு விஷயத்தையும் இது செய்தால் இந்த குத்தம் வந்து விடுமா, அது செய்தால் அந்த பாவம் வந்து விடுமா என்று பயந்து பயந்து ஒரு எறும்புக்கு கூட கடுகளவு கஷ்டம் வரக்கூடாது என்று நான் எண்ணினேன். ஆனால் என்னை ஏமாற்றி விட்டார்கள், துரோகம் செய்து விட்டார்கள். ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் இன்னும் கடவுள் கொடுக்கவில்லையே, வாங்கி கொடுக்கவில்லையே, கடவுள் இருக்கிறார்களா இல்லையா என்று என் தங்க பிள்ளை விரதங்கள் இருந்து கடவுளே இல்லை என்று முடிவு செய்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் என் தங்க பிள்ளையே, இந்த கண்ணீருக்காக தான் வையாவூரில் இருந்து இப்பொழுது உனக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் கண்ணீருக்கு நிச்சயமாக பலன் நான் 12 நாட்களில் கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. ஏன் என்றால் என் தங்க பிள்ளை யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை, யாருக்கு எந்த கெடுதலும் செய்யவில்லை. ஒவ்வொரு நாட்களும் நம்மிடம் இருக்கக்கூடிய பொருட்கள் மற்றவர்களுக்கு பலனளிக்க வேண்டும் என்று உன்னுடைய ஆடை கூட சாப்பாடு கூட அனைத்தையும் இழந்தாய். ஆனால் ஒரு சில நன்றி கெட்ட கயவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த நன்றியெல்லாம் மறந்துவிட்டு புது புது விஷயங்களை கண்டு மகிழ வேண்டும் என்று நீ பழுது என்று துச்சமாக தூக்கி எறிந்து விட்டார்கள். ஆனால் தூக்கி எறிந்தது வைரம் என்று அவர்கள் கண்களுக்கு புலப்படவில்லையே. ஆனால் நீ என்ன செய்கிறாய்? கல்லாக மாறி உன் மனம் கல்லாக குமுறி ஒவ்வொரு நாட்களும் கல்லாகி கொண்டே இருக்கிறது உன் இதயம். ஆனால் நீ அழுவது உதவி செய்தவர்களுக்கு புரியாமல் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். ஒவ்வொரு நாட்களும் அவர்கள் சந்தோஷத்தில் இருக்கலாம். ஆனால் நீ உதவி செய்தது, நீ செய்த தர்மம் இந்த வரம் தரும் வாராகி தாய்க்கு தெரியாமல் போய்விடுமா என் தங்க பிள்ளையே? நிச்சயமாக தெரிந்து வைத்துதான் இப்பொழுது உனக்கு காட்சிகளை கொடுத்து, தங்க பிள்ளையே, நீ செய்த தர்மம்தான் இன்று கண்ணீர் வடிக்கும் பொழுது, கவலையாக இருக்கும் பொழுது ஒவ்வொரு நேரமும் உனக்கு ஆறுதல் அளித்து கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த தாய் மறந்து விடாதே. ஆறுதல் மட்டுமல்ல, இந்த வரம் தரும் வாராகி அன்னை உனக்கு அன்பான விஷயத்திற்கு என்னென்ன அள்ளி கொடுக்க வேண்டுமோ, நீ என்னவெல்லாம் கேட்டாயோ அது அனைத்துமே 12 நாட்களில் இந்த தாய் உனக்கு அள்ளி கொடுக்க போகிறேன். உனக்கு ஆறுதல் மட்டுமல்ல, நீ ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் இந்த வரம் தரும் வாராகி தாய் அள்ளி கொடுப்பேன், ஆதரவு கொடுப்பேன். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது அனைத்தும் இந்த தாய் கரங்களால் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய காலம் வந்து விட்டது. ஆனால் உன்னை இப்படி நிற்கதியாக நிற்க வைத்தார்கள் அல்லவா? உன் கண் முன்னே நிலைகுலைந்து நிற்கத்தான் போகிறார்கள். அதையும் நீ சந்திக்கத்தான் போகிறாய். ஆனால் மனதளவில் அவர்கள் கஷ்டப்பட வேண்டாம், எனக்கு கெடுதல் செய்தாலும் பரவாயில்லை, என்னை கெட்டவராக சித்தரித்தாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று உன் நல்ல மனம் இப்பொழுது துடித்துக் கொண்டிருக்கும். ஆனால் நான் நியாய தேவதையாக மாறித்தான் உனக்கு உதவி செய்வேன். ஏனென்றால் என் தங்கம் பிள்ளை தனிமையில் குமுறி அழுகிறது. சாப்பாடு இருந்தாலும் அனைத்தும் இருந்தாலும் சாப்பிட முடியாமல் மனதுக்குள் கல் நெஞ்சமாக கல்லாக்கி கொண்டு சாப்பிடவும் முடியாமல் உறங்கவும் முடியாமல் தினமும் இரவு தலையணையை கட்டிப்பிடித்து கொண்டு கண்ணீர் மல்க ஒவ்வொரு நாட்களும் மீன்கள் தண்ணீர் துடிக்கும் பொழுது கூட அதனுடைய வலி என்றவென்று புரியாது. ஆனால் தண்ணீரே இல்லாமல் உயிரற்ற பொருள் என்று தூக்கி உன்னை தண்ணீரில் விடாமல் தரையில் விட்டு தத்தளித்து துடிக்க வைத்திருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, ஒரு தாயாக இருந்து நீ தண்டனை கொடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் என் தங்க பிள்ளையை துடிக்க துடிக்க நரக வேதனையில் ஒரு சில மனிதர்கள், ஒரு சில கயவர்கள், கல் நெஞ்சக்காரர்கள் நீதான் செய்தாய், நீதான் இது அனைத்திற்கும் பொறுப்பாவாய். ஆனால் என் தங்கப்பிள்ளை அந்த நேரத்தில் நொறுங்கி அழுதது. அதனால் இந்த தாய் அவர்களுக்கு கட்டாயமாக தண்டனை கொடுக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. இனிமேல் நீ அழவே கூடாது என் தங்கப்பிள்ளையே. ஏன் தெரியுமா? இந்த தாய் உன் வாழ்க்கையில் நுழைந்து விட்டேன். வையாவூரில் வந்து உன் வாழ்க்கையில் வாழ வைக்க வையாவூரில் இருந்து வந்திருக்கிறேன். உன்னை வாழ வைத்து விட்டுதான் நான் வையாவூருக்கு திரும்பவும் செல்லுவேன். ஆனால் நீ செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. என்ன தெரியுமா? இதோ சொல்லுகிறேன், மேலும் கேள். இந்த தாய் வையாவூரில் வந்திருக்கிறேன். என்னை வாருங்கள் வையாவூர் வரம் தரும் வாராகி தாயே என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வையுங்கள். அல்லது வரம் தரும் வாராகி தாயே என் இல்லம் தேடி வாருங்கள் என்று எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்து விட்டு என்னை தாயே என்று ஒரு முறை அழை. முதலில் இதை நீ செய். ஏன் தெரியுமா? கண்ணீரோடு என்னை அழைத்தால் நிச்சயமாக வரமாட்டேன். எப்படி என் தங்க பிள்ளையே, என்னை கண்ணீரோட தாலும் கூப்பிட்டாலும் ஒரு பொழுதும் நான் வரமாட்டேன். ஏன் தெரியுமா? கண்ணீர் என்பது கஷ்டத்தை மட்டும் கொடுக்காது. அதே போல் என்னவென்று தெரியுமா? நான் செய்ய மாட்டேன் என்ற எண்ணத்தையும் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு அனைத்தையும் செய்வேன் என்றால் கண்ணீரோட என்னை கூப்பிடக்கூடாது. சந்தோஷமாக என் தாய் செய்ய போகிறார்கள் என்று, சிறப்பாக செய்வார்கள் என்று நீ என்னை முழுமையாக நம்பி வரம் தரும் வாராகி தாயே வாருங்கள் என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் வாருங்கள் தாயே என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வை. ஒவ்வொரு நேரமும் நான் கூப்பிட்ட குரலுக்கு நீ 7 கடல் தாண்டி இருந்தாலும் கூட இந்த வரம் தரும் வாராகி தாய் வையாவூரில் இருந்து உனக்காக ஓடி வந்து உதவிகள் செய்வேன். நல்லது கெட்டது எதுவாயினும் என்னுடைய தங்க பிள்ளைக்கு தாங்கி தாங்கி பிடிக்க நான் வையாவூரில் இருந்து இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் இல்லத்திற்கு வருவேன். ஆனால் உனக்குண்டான தீமை எவராவது செய்துவிட்டால் உன் கண் முன்னே அவர்களை நரக வேதனைக்கு உள்ளாக்கி ஒவ்வொரு நேரமும் நரக வாழ்க்கையை நான் கொடுப்பேன். அந்த விஷயத்தில் அவர்கள் இன்னொரு முறை என் தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, எந்த தங்க பிள்ளைகளுக்குமே துரோகம் செய்யாத அளவிற்கு, கெடுதல் செய்யாத அளவிற்கு அவர்களுக்குண்டான தண்டனை என்பது அப்படி கொடுத்து விடுவேன் என்பதை உன் கண் முன்னே நான் கொடுப்பேன். ஆனால் என் தங்க பிள்ளை என்னை கண்ணீர் வடிக்காமல் சந்தோஷமாக வாருங்கள் வையாவூர் வாராகி தாயே என்று என்னை அன்போடு அழைக்க வேண்டும். அப்படி அழைக்கும் பொழுது ஒவ்வொரு நாட்களும் எப்படி என் தங்க பிள்ளையே ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து, உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை இந்த வரம் தரும் வாராகி தாய் அன்னை நான் நிச்சயமாக என் தங்க பிள்ளைக்கு எண்ணி 12 நாட்களில் செய்து கொடுப்பேன். ஆனால் நீ செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது என் தங்க பிள்ளையே. என்ன தெரியுமா? இதுதான் இந்த கட்டத்தில் முக்கியமான விஷயம். பச்சை நிற ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். பச்சை துணியில் உன் வேண்டுதலை முடிப்போட்டு 1 ரூபாய் நாணயத்தை இந்த தாயிடம் வந்து சூலத்தில் கட்ட வேண்டும். கட்டிய பிறகு ஒன்று இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்ய வேண்டும், அல்லது போட்டோவை வழிபாடு செய்ய வேண்டும். எப்படி தெரியுமா? வையாவூரில் வந்து இந்த தாய் வரம் தரும் வாராகியாக நான் கொடுக்கக்கூடிய இந்த நாணயத்தையோ அல்லது மாலையிட்டோ அல்லது போட்டோ வழிபாடு செய்யவோ இந்த 3 விஷயங்களில் ஒன்றை நீ செய்ய வேண்டும். அதுவும் வையாவூரில் வந்து பச்சை துணியில் 1 ரூபாய் நாணயத்தை முடிப்போட்டு கொண்டு வந்து வையாவூரில் வரம் தரும் வாராகி தாயின் சூலத்தில் கட்டிய பிறகு இந்த வழிபாடை நீ தொடங்க வேண்டும். எப்படி வழிபாடு செய்வது என்று இந்த வரம் தரும் வாராகி தாய் அன்னை கட்டாயமாக உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். அப்படி நீ 12 நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது பல சந்தோஷங்கள் உனக்கு மட்டுமல்ல, வந்து வழிபாடு செய்தவர்கள் பல சாட்சிகள் இருக்கிறது, பல சரித்திரம். இந்த தாயின் சரித்திரமானது நீங்கள் தினந்தோறும் சாட்சிகளாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனால் சில தங்க பிள்ளைகளுக்கு என் மீது நம்பிக்கையே கிடையாது. நம்பிக்கையோடு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு 12 நாட்கள் என்ன விஷயம் வேண்டுமோ, குழந்தை பாக்கியம், உறவு பிரச்சனை, கடன் பிரச்சனை, செய்வனை பிரச்சனை, நியாயம் வேண்டுமா, கணவன் மனைவி பிரச்சனையா, எதுவாயினும் எண்ணி 12 நாட்களில் என் தங்க பிள்ளைகள் கேட்டவாறே கேட்டபடியே அப்படியே நின்று செய்து கொடுக்கிறேன். ஆனால் என்னை நம்பி ஒரு முறை வந்துதான் பாரேன், ஏன் இன்னும் வராமல் நின்று கொண்டே இருக்கிறாய், சிந்தித்து கொண்டே இருக்கிறாய்? பல இடம் போனோம், ஆனால் ஒன்று கூட நடக்கவில்லை, இங்கும் நடக்காமல் போய்விடுமோ என்று அவநம்பிக்கையோடு இருக்காது என் தங்க பிள்ளையே. இன்னும் உனக்கு காலதாமதம் இல்லை தங்க பிள்ளையே. எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்டாய், நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இந்த பதிவினை இவ்வளவு நேரம் நீ கேட்டிருக்கிறாய், இன்னும் என் மீது உனக்கு நம்பிக்கை வரவில்லையா? இன்னும் உன் மீது நம்பிக்கை வருவதற்கும் என் மீது நம்பிக்கை வருவதற்கும் என்னதான் செய்ய வேண்டும்? இன்று நான் உன் கனவில் வருகிறேன். வையாவூருக்கு வா தங்க பிள்ளையே. ஓடோடி வந்து இந்த தாயின் சூலத்தில் கட்டிய பிறகு இந்த நாணயத்தை வாங்கியோ அல்லது எனக்காக மாலை அணிந்தோ நீ விரதம் இரு என் தங்க பிள்ளையே. தயவு செய்து சொல்லுகிறேன், பல கஷ்டத்தை இழந்து விட்டாய். அவநம்பிக்கை கொண்டு நம்பிக்கையாக பெயரில் பொய்யாக நாடமாடியவர்களெல்லாம் நினைத்து அழுகிறாய். ஆனால் நான் உனக்கு நம்பிக்கை கொடுக்கிறேன், உனக்கு நல்லது செய்து கொடுக்கிறேன், உனக்கு நீ என்ன கேட்கிறாயோ நான் அதை செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறேன். என்னை ஒரு முறை நம்பிப்பார் என் தங்க பிள்ளையே. எண்ணி 12 நாட்களில் நீ என்ன கேட்டாலும் இந்த தாயிற்கு ஒரு வாய்ப்பை கொடு. நிச்சயமாக எண்ணி 12 நாட்களில் உனக்கு பல சந்தோஷங்களை கொடுத்து நீ இழந்தவையெல்லாம் நான் உனக்கு மீட்டு கொடுக்கிறேன். என்னை தேடி வருவாயா? ஓடோடி வா என் தங்க பிள்ளையே, உனக்காக வையாவூரில் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து விடு என் தங்க பிள்ளையே.
பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே அம்பாள் வேண்டுதல் நடத்தி கொடுக்கறாங்க. அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்ன தெரியுமா? பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு பச்சை துணியில 1 ரூபா நாணயத்தை முடி போட்டு கொண்டு வரணும். இது கோவிலுக்கு வரும்பொழுதுதான் முடி போடணுமே தவிர ஏற்கனவே முடி போட்டு வைக்க கூடாது. எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, முடி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு உங்க வேண்டுதல் சொல்லி கோவிலுக்கு வரும்பொழுது கொண்டு வந்து என்னுடைய கையில கொடுக்கணும். உங்க வேண்டுதல் சொல்லி நான் உங்களுக்கு பூஜை போட்டு கட்டாயமா இந்த மணியை நீங்க 12 நாட்கள் உங்க கழுத்துல அணிவிக்கணும். பாய் வச்சுட்டு போட்டு தரையில படுத்து நீங்க அம்பாளுக்கு விரதம் இருக்கணும். அது எப்படி விரதம் இருக்கிறதுன்னு கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே நான் சொல்லி கொடுப்பேன். அதுக்கப்புறம் இந்த பச்சை துணியை இங்க வரம் தரும் வாராகி ஆலயத்துல சூலத்துல கட்டிட்டு 13வது நாள் இங்க வந்து இருமுடி செலுத்தணும். எப்படி செலுத்துறதுன்னு அதுவும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பேன். இப்படி நீங்க விரதம் இருக்கும் பொழுது கட்டாயமா நம்ம அம்பாள் வந்து 12 நாட்கள்ல பல சந்தோஷங்களை கொடுத்து உங்களுடைய பல வேண்டுதலை நடத்தி உங்களுடைய வாழ்க்கையில அதிசயம் நிகழ்த்துறாங்க. அது போல அனைவருக்குமே நடந்துட்டு இருக்கு. நீங்க சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. கட்டாயமா நம்பிக்கையோட வந்தா பலன்கள் அதிகமா இருக்கு. நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் காலையில 9 to 12, சாயந்தரம் வந்து 6 to 8 நம்மளுடைய கோவிலுடைய டைமிங். எல்லாருக்குமே எல்லா சந்தோஷங்களும் நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் அந்த சந்தோஷங்களை கொடுப்பாங்க. இந்த பதிவு கட்டாயமா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
மணி திருச்சியிலேருந்து பக்கத்தில் எஸ்
ராஜாமணி, எங்கிருந்து வரீங்க?
எஸ் மேட்டூர்.
மேட்டூர், அங்கே திருச்சி.
எஸ் மேட்டூர், திருச்சி. அம்பாள் நாணயம் வாங்கி என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
நான் வந்து நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் ஒதுக்கி விட்டாங்க, கண்ணுக்கு காமிச்சு ஒதுக்கி விட்டாங்க.
ஒதுக்கி விட்டாங்க. அடுத்தது
அடுத்தது கொஞ்சம் வர சொல்லு இப்போ நல்லா முன்னேற்றம் வந்துச்சு.
உங்க தொழிலா?
தொழில் பணம் கொடுக்க.
என் பேர் ராஜதுரை.
எங்கிருந்து வரீங்க?
நான் தூத்துக்குடிலேருந்து வரேன்.
அம்பாள் வந்து என்ன வேண்டுதல் உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க?
அம்மா வந்து எனக்கு சேவை வச்சு காட்டி கொடுத்தாங்க. பணம் காமிச்சு கொடுத்தா நன்றி சொல்ல வந்திருக்கேன்.
செய்வன பணியெல்லாம் காமிச்சு கொடுத்தாங்களா? நன்றி சொல்ல வந்திருக்கீங்களா? நன்றி சொல்லுங்க.
எங்கிருந்து வரீங்க?
குமரவாடியிலேருந்து வரேன். என் பேர் மாலா.
சரி.
என் பையன் கவுரு கட்டி 13 நாள் குடிக்காத இருந்தான்.
13 நாள் குடிக்காம இருந்தாரு.
குடிக்காமல் இருந்தான்.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு நாள் போயிட்டு குடிச்சிட்டான்.
ஒரு நாள் போய் குடிச்சிட்டாரு. சரி.
அதுக்கப்புறம் அம்மா தண்டனை கொடுத்தாரு.
அம்மா தண்டனை கொடுத்தாங்க கனவுல போயிட்டு. ம் ம்
கனவுல போயிட்டு தண்டனை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தோப்புக்காரணம் போட்டு இப்போ திருந்தி இருக்கிறான்.
ம்
அம்மா புண்ணியத்தில் நல்லபடியாக இருக்கிறான்.
ஆ திருந்திட்டாரா?
திருந்திட்டான்.
சொல்லுங்கப்பா.
இல்லை, அம்மா கனவுல வந்தாங்க.
ம். அம்மா கனவுல வந்தாங்க,
இதேமாரி ஏம்மா குடிக்கிறேன்னு கேட்டாங்க.
குடிக்கிறேன்னு கேட்டாங்க.
ஏன் கவுரு இருக்கிற வரலும் குடிக்காத இருந்தால் அதுக்கடுத்தே குடிக்கிற ஏன், இதால் குடிக்காத இரு, எது வேணாலும் நல்லதாக நடக்கும் அப்படின்னு அம்மா வந்து கனவுல சொல்லிட்டாங்க.
ம் ம் இதோட குடிக்காதன்னு நடக்கும்னு சொல்லிட்டு வாங்களா? சரி, அம்மாவுக்கு நன்றி.
நாங்கள் ஊட்டியிலேருந்து வரோம். வாராகி அம்மாவை பற்றி நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் நாங்கள் பார்த்தோம். எங்கள் அக்காவுக்கு வந்து கேன்சர் இருந்தது. பெரிய அக்கா எங்களுக்கு எங்கள் அக்கா கர்ப்பப்பையில் வந்து கேன்சர் இருந்தது. ஃபஸ்ட்டு கர்ப்பப்பையில் கட்டி இருக்குதுன்னு சொன்னாங்க. ரிசல்ட்டு பார்க்கும்போது அது கேன்சர்னு சொல்லிட்டாங்க. 4th stage வந்துருச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு ஒன்றுமே தெரியல. எங்கள் அக்காவுக்கு 4 பொட்டை பிள்ளைங்க. ஆனால் போய் கோயிலில் போய் உட்காந்து நானும் எங்கள் அக்கா சின்ன அக்காவும் நாங்கள் போய் வாராகி அம்மாவுக்கு வரணும்னு கேட்டோம். கேட்டதும் இந்த அம்மா வந்து நல்ல ரிசல்ட்டு 4th ஸ்டேஜில் நல்ல மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி டாக்டர் அம்மா சொன்னாங்க. அக்காவுக்கு அந்த இதுலேருந்து தப்பிச்சு வந்துட்டாங்க.
அழக்கூடாது, அழக்கூடாது, அழக்கூடாது.
இந்த அளவுக்கு அவங்கள உயிரை எங்கள் அக்கா வந்து எங்கள் அக்கா உயிரை ரொம்ப நன்றி.
உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்காங்க. சரி, அம்மாவுக்கு நன்றி சொல்லிடுங்க.
4 பிள்ளைங்களுக்கு அம்மாவாக இருக்கிறாங்க. நாங்களும் அக்கா தங்கச்சி தான். எங்களுக்கு அக்கா இந்த அம்மானால எங்களுக்கு நல்ல குணமானதுக்கு ரொம்ப நன்றி.
சரி, நன்றி சொல்லிடுங்க.
இந்த அக்காவை இங்கே எங்களுக்கு வர வச்சிருக்குது. இப்போ எங்கள் அக்காவை.
1.5 வருஷம் போட்டு வீட்டுக்கு.